இப்படி காற்று அதிகமாக இருக்க இடத்துல ஒரு வீடு, அதுவும் நம்ம தென்காசியில் குத்துக்கல் வலசை பக்கம் Vel School ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. 3.5 சென்ட் லேண்டில் 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண 3 BHK வீடு. ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பாருங்க, சும்மா வேற மாதிரி இருக்கா. கார் பார்க்கிங்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோட வித் உங்களுக்கு வெளியே கேட் ப்ரொவிஷனோட உள்ள வந்து பாருங்க. ஆன்டிஸ்கிட் டைலோட சைடு எல்லாமே வால் எல்லாமே டைல் ஒன் சைடு கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் ப்ரொவிஷனோட டீ குட்டு டோர் போட்டு 16க்கு 16 பெரிய ஹாலு, சின்ன ஹால்லாம் கிடையாது. அதுலேயுமே செல்ஃப் ப்ரொவிஷனு, பெயிண்டிங் எல்லாமே பார்த்து பார்த்து பட்டி எல்லாமே பார்த்து தெளிவாக பண்ணியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவோட இருக்கு. ரூம் ஒவ்வொரு ரூம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குற ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 11ல் வித் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்கு. இங்கேயுமே உங்களுக்கு கபோர்டு எல்லாமே வந்து இருக்கு. இதே மாதிரி வடக்கு பார்த்த வீடு முக்கியமாக நிறைய பேர் வடக்கு பார்த்த வீடு இருக்கா இருக்கான்னு கேட்பீங்க. வடக்கு பார்த்த வீடு. அடுத்த பெட்ரூமும் பாருங்க, அதுவும் சேம் சைஸ் 11க்கு 11ல் வித் அட்டாச்சு பாத்ரூமோட சைடில் செல்ஃப் ப்ரொவிஷன் கபோர்டு ஒர்க்லாம் போட்டு. அடுத்து கிச்சன் வாங்க. கிச்சனோட சைஸும் 11க்கு 11ல் பெரிய சைஸில். இங்கேயுமே இங்கே பாருங்க கபோர்டு ஒர்க்லாம் போட்டு கீழே எல்லா பக்கமே கபோர்டு ஒர்க்கு. வந்து பால் காய்ச்சிடலாம், பால் காய்ச்சி அப்படி கொடுத்து நடத்தலாம். சைடெலாம் பாருங்க, இந்த சைடு ஒரு சின்ன பேசேஜ், நாலு பக்கமே வீட்டை சுற்றி நாலு பக்கமே பேசேஜ் இருக்கு. காத்தோட்டமான இடம், சும்மா சிலு சிலுன்னு காத்தோட இருக்கு. கார் பார்க்கிங்கை பற்றி சொல்லணும்னா சைஸு 16க்கு 13 பெரிய சைஸ் கார் பார்க்கிங்கோட ஒன் சைடு மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸு. ஸோ இதுக்கு அடியிலே ஒரு எக்ஸஸ் பாத்ரூமு. அப்படியே வாங்க மாடிக்கு. மாடியில் இன்னொரு ரூமையும் காமிச்சிடறேன். ஏன்னா இது வந்து 3 BHK வீடு. பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பட்டி கிட்டிலாம் பார்த்து ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க. அழுக்கு பட்டா நீங்கள் கையாலே தொடச்சி எடுத்துடலாம். இதுவும் 11க்கு 11ல் ஒரு ரூமு வித் அட்டாச்சு பாத்ரூமோட. இபி கனெக்ஷன் எல்லாமே வாங்கியாச்சு. லைட் ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல சாயந்தர நேரம் இங்கே பாருங்க, சுற்றி ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஒரு ப்ரைம் லொக்கேஷன் தென்காசியில். இந்த இடத்துல இருந்து உட்காந்து பார்த்தோம்னா மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கே உட்காந்து வியூ பார்த்தாலே மேற்கு தொடர்ச்சி மலை.
இந்த இடத்துல தான் உங்களுக்கு இந்த வீடை வந்து டிடிசிபி அப்ரூவோட சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இந்த வீட்டுக்கான ரேட்டு 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
லோன் ரெடி பண்ணி தரதும் நானே ரெடி பண்ணி தரேன். நீங்கள் டேரெக்டாக வந்து பால் காய்ச்சுறதா உங்களோட கடமை. இந்த வீட்டை எடுக்கணும்னா டேரெக்டாக என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு டேரெக்டாக கொண்டாந்து உட்கார வச்சு பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்து வரேன். உங்களுக்கு மேலே ஏதாவது டீட்டெயில் வேணும், அதுவும் இந்த ரோடை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. ரோடை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 27 அடியில் தார் ரோடோடு இருக்குது. மெயின் லொக்கேஷனில் குத்துக்கல் வலசை பக்கம் நம்ம வேல் ஸ்கூல் பக்கத்திலே இந்த இடம் வீடு வந்து இருக்குது. இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வேணும்னா என்ன கூப்பிடுங்க, நான் என்ன ரேட்டு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன். நேரில் வந்தால் உட்கார வச்சு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும், லோ பட்ஜெட்டில் நல்ல நல்ல வீடாக, முக்கியமாக நல்ல நல்ல வீடாக குவாலிட்டியான வீடாக பார்க்கணுன்னா நம்ம தென்காசி பிஸ்னஸ் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.